எங்களோட ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஃபண்டிங் மற்றும் இன்வெஸ்டர்ஸ் தேவைப்படுறாங்க. நீங்கள் யாராவது இன்வெஸ்டர்ஸ் அல்லது ஃபண்டிங் பண்ணுறவங்களா இருந்தால் எங்களோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட பிஸ்னஸ் ஐடியா வந்து ஷேர் பண்ணுறோம்.
மக்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது வெற்றிகரமாக 6வது நாளை முடிச்சுட்டு 7வது நாளாக நம்ம தொடங்கிட்டோம். அதான் நம்ம காட்டில் வந்துட்டோம். பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த இயற்கையை வந்து பாருங்கள், அப்படியே அமைதியாக அப்படியே அந்த தென்னை மரம்லாம் அப்படியே சொல்கிறது சாப்பிட்டா அமைதியாக இருக்குது. அதாவது அதை இன்னும் ஆக்ரோஷப்பட்டு நான் பார்த்ததில்ல. ஆக்ரோஷ்னா அப்படி இந்த காற்றுல ஆடுங்க இல்லைங்களா, சரியான காற்று. ஆனால் இங்கே காற்றுங்கிறதே இல்லைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாளாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். துளி காற்று கூட கிடையாது, விசிற கூட மாட்டேங்குது. அந்த தென்னை மரம் உங்களுக்கே பார்த்தா தெரியும், அப்படியே ஆடக்கூட மாட்டேங்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. அதாவது நேற்று கூட கொஞ்சம் வெயில் அடிச்சிருந்தது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குங்க. பாருங்கள், அந்த மேகங்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே கரு மூட்டமாகவே சொல்கிறேன், இருட்டு அப்படி இருள் மாதிரி எப்படி சூழ்ந்து இருக்குது. இந்த ரேஞ்சில் பார்த்தோம்னா கண்டிப்பாக அதாவது இன்றைக்கி சரியான ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்கிறத நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாதி வந்து வெட்டாமல் இருக்குது, மஞ்சளும் வெட்டாமல் இருக்குது, பாதி உடைக்காமல் இருக்குது. இதெல்லாம் மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப ஒரு டேமேஜ் ஆகுங்க. இங்கே பாருங்கள். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கான 7th டே ஆரம்பித்தாச்சு. கண்டிப்பாக அது வெற்றிகரமாக முடிச்சே ஆகணும். அதை தான் நம்ம பாருங்கள், மக்கள்லாம் பாருங்கள் இறங்கியாச்சு, களத்தில் இறங்கியாச்சு பாருங்க, எல்லாம் தலப்பாக்காடு கட்டி இறங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயும் பாருங்கள், நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க முன்னாடியே வந்து. நெக்ஸ்ட் வாங்க, இன்னும் த்ரில்லிங்கான சம்பவத்தோடு நம்ம வேலையெல்லாம் பார்க்கலாம். மக்களை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டையெல்லாம் அள்ளி ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே முன்னாடி வீடியோ தான் உருண்டை அள்ளி போட்டிருப்பேன். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு சொல்கிற வேலையெல்லாம் செய்ய முடியும். அதனால் இந்த உருண்டையெல்லாம் காலி பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து மஞ்சள் வெட்ட முடியாது, ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க, அப்படியே இன்றைக்கெல்லாம் வந்தால் மழை வந்தால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அரைச்சலூரே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மேகம் சும்மா கிருன்னு இருக்குதுங்க. நம்ம டேட்டில் வந்து இந்த இதை லோடு ஏற்றிடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வேலை கழுப்புக்கு தெரியாமல் ஜாலியாக பேசிட்டே கொண்டிதான். இங்கே அந்த மகா எங்கே ஆளே காணோம். ஏமா கூப்பிடு. ஏ மக்கா, ஏய் வாப்பா மக்கா. எப்படியாங்க கரெக்டாக எங்கே சொல்கிறது, 6 நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சேலஞ்சு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி 7வது நாள் தொடங்கியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மஞ்சள் வந்து வெட்டுற வேலைலாம் கிடையாது. நமக்கு வந்து உடச்சி வச்சுருவாங்க பொம்பளை ஆளுங்க, அள்ளி கொட்டுற வேலை மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உருண்டைன்னு பேர். இந்த உருண்டையை தான் நம்ம அள்ளி கொட்டுறோம். இதுவும் வந்து நிறையா சொல்கிறது இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது. அதுக்காக நம்ம இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. பார்த்தா உங்களுக்கு வேர்மை தான் தெரியும். ஆனால் இது பாருங்கள், இது பேர் உருண்டை. நல்லா பாருங்கள், கேமரா பக்கம் இங்கே பாருங்கண்ணா, இது பேர் தான் உருண்டை. இது பார்த்தா நிறையா யூஸ்க்கெலாம், அதாவது பெயிண்ட் ஆகட்டும், மஞ்சள் இது ஆகட்டும், குங்குமம் ஆகட்டும், அந்த மாதிரி விஷயம் சில விஷயத்துக்கெல்லாம் இது யூஸ் ஆகுதுங்களாம்.
ஏன்னா மஞ்சள் வேலைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் வேலையில் கூட இப்படி கஷ்டப்பட்டதில்ல. ஆனால் இன்னொன்று மக்களே, இன்றைக்கி இன்னும் ஒரு மெயினான ஒரு கருத்து சொல்ல போனால், அதாவது வேலை செய்கிறவங்களும் சரி முதலாளியும் சரி, அதாவது கரெக்டாக அந்த தொழிலாளிகளை மட்டும் என்றைக்குமே வந்து ரொம்ப ஹார்டாக பேசக்கூடாது. ரொம்ப சொல்கிறது, அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது, தொழிலாளி இல்லைன்னா முதலாளி கிடையாது. அதனால் தொழிலாளிகளை எந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து செய்வாங்க நமக்கு தொழிலாளிங்க. அதனால் தயவுசெய்து வந்து பாகுபாடு பார்க்க வேண்டாம். அதாவது பாகுபாடு பார்க்க வேண்டாம். ஏன்னா தொழிலாளி இல்லைன்னா யாருங்க முதலாளி? இங்கே யாருமே அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. ஏன் மக்கா மக்கா மழை வர மாதிரி இருக்குது, இந்த பக்கம் வாப்பா. ஏய் ஆ மழை வர மாதிரி இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. மஞ்சள் வெட்டி போட்டிருந்தா கூட ஆயிருக்க மாட்டேங்குது. ஆ அங்கே வந்து ஊரில் வந்து சரியான மழையா? ஒரு வேளை மழை இருக்குமா ஊரில்? ஆ அது தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. நீங்கள் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசை ஏனுங்க வானுங்க, அந்த மாதிரி ஒரு பாசைங்க. ஏன் சொல்கிறது, நாம் போய் புதுசாக ஒருத்தரோட பேசணுன்னா கூட என்னடா பேசுறது எப்படா பேசுறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துறதா இருக்குது. இந்த மாதிரி தாங்க இந்த காட்டில் இருக்கிற உருண்டை உரம் எல்லாமே நம்ம லோடு ஏற்றணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சரியான கஷ்டமான ஒரு வேலைன்னு சொல்லலாம். அதாவது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த ஒரு செகண்ட் மட்டும் தான் நான் கஷ்டப்பட்டு சொல்கிறது, ஜாலியாக சிரிச்சுட்டு வேலை செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் சும்மா சொல்கிறது உடச்சி உடச்சி போட்டுனே இருப்பாங்க. அந்த கூடையில் தூங்கி தூங்கி இந்த டேட்ரு ஃபுல்லாக லோடு ஏற்றணும். அதுதாங்க வேலையே. பாருங்க, நான் சும்மா வந்து கொஞ்ச நேரம் வந்து எப்படி சொல்கிறது, உங்ககிட்ட பேசணுன்னே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நம்ம வேலையை பார்க்கவும், பேசிட்டே இருந்தால் என்னத்துக்கு வருது, அவங்களும் வேலை செய்கிறாங்க பாவம், அவங்க ஒண்டியே செய்வாங்களா? நம்ம வேலையை நாமளும் செஞ்சால் தாங்க, கூட மாடு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதாங்க அவங்களுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். எல்லாம் பாருங்கள், இந்த உடைக்கிறவங்க இந்த சரகு, அதாவது இந்த இது மஞ்சள் இலைய பூரா இதெல்லாம் ஒட்டுக்கா போடுறாங்களா, எனக்கும் முடிய மாட்டேங்குது, லேட் ஆகுது. இங்கே பாருங்க, எப்படியோ ஒன்று நான் நினச்ச கூட மகளை எவ்வளோ நாள் டாக் பிடிச்சி, அதாவது இவ்வளோ நாள் இங்கே இருப்பணும் அப்படின்ட்டு.
அந்த அளவுக்கு இதெல்லாம் கஷ்டமான வேலை. நானும் ஈஸியாக தான் நினச்சிட்டு இருந்தேன், கஷ்டமான வேலை. அதுவும் சரி, இது உடைக்கும் போதும் சரிங்க, அதாவது மஞ்சள் உடைக்கும் போதும் சரி, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, சுறுசுறுப்பாக தான் உடைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போக போக அந்த கையை இப்படி உடைக்க கூட முடியல. இந்த இடத்துல சரியான வலி வலித்துச்சு. அந்த நாரெல்லாம் காஞ்சி போயிருந்தாலும் உடைக்கவே முடியல, அந்த அளவுக்கு பெண்டு கண்டுருச்சு. எல்லாமே கஷ்டம் தான். ஆனால் இதில் இருக்கிற மக்கள்லாம் எப்படி தான் வேலை செய்கிறாங்களோ தெரியல, பாவங்க. இந்த லேடிஸாக இருக்கட்டும், அவங்களாம் எப்படி தான் வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. அதுவும் அந்த வெயிலில் தலை மேலே ஒரே ஒரு துண்டு மட்டும் கட்டிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மற்றபடி எதுவுமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக தொழிலாளி இல்லைன்னா நிஜமாக வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்க முடியாது. யாருமே வந்து இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. ஒரு ஐயா இருந்தார் பாருங்க நேற்று அன்றைக்கி, சரியான அவர் கிட்டத்தட்ட அவருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 70 வயசு ஆகும். ஆனால் 70 வயசு ஆகி கூட நம்ம 20 வயசு 25 வயசு கூட குமிய கூட முடியல, குமிஞ்சு கொத்த முடியல. ஆனால் அந்த 70 வயசில் சும்மா மாங்க மாங்கன்னு வேலை செய்கிறாரு தலைவர். நாம இடுவை பிடிச்சி உட்காந்துருக்கோம் கொஞ்ச நேரம் கொத்தனோடனே. அவரு அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் என்னடா வேலை அப்படின்ற மாதிரி செய்கிறாரு.
மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக இன்றைக்கி நம்ம சொல்கிற சேலஞ்சு வீடியோ இன்றைக்கி முடிச்சாச்சு. பார்த்தா தெரியும், இன்றைக்கும் லோடு போகிற வேலை தான் நமக்கு. இங்க பாருங்க, தேட்டரில் ஃபுல்லாக லோடு, மஞ்சள் லோடு தான். அதாவது பார்த்தீங்கன்னா பாதி இன்னும் தான் லோடு ஆகிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா உடச்சிட்டே இருக்கிறாங்க. நம்ம மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சிட்டே இருக்கிறாங்க பார்த்துங்க. இது இன்னும் கொஞ்சம் இருக்குது, உடைக்க வேண்டியது ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி வந்து டைமிங் முடிஞ்சுது, அவ்வளோதான். இது இன்றைக்கி டைம் முடிஞ்சுது, எல்லாம் கிளம்பிட்டாங்க. திரும்ப நாளைக்கு வந்து கண்டினியூ ஆகும். அந்த மாதிரி நம்மளுக்கு நாளைக்கு வந்து சேலஞ்சு வீடியோ நம்ம ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சின்ன ஒரு இது மட்டும் தான். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கஷ்டம்தான். அதாவது எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெயிலில் சத்தியமாக வந்து வேலையை செய்ய முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது காற்று கூட அடிக்கலைங்க. பெரிய சிட்டி தான் பேர், அதுக்கு வில்லேஜே பரவாயில்ல. இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ எக்கச்சக்கமான தென்னை மரம் இருக்குது. அவ்வளோ தென்னை மரம் இருந்து என்ன ஒரு யூஸு? ஒரு சின்ன ஒரு காற்று கூட இல்லைங்க, அப்படியே வேர்த்து கொட்டுது. அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சொல்கிறது வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. காற்று பார்க்கணுன்னா கூட பெரிய விஷயமா இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப ஆனால் இங்கேருந்து நடந்து நடந்து கொண்ட இது கொட்டுற ஃபுல்லாக ஃபோமன் ஆகி போச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள் உடைக்கிற வரைக்கும் நம்ம இன்னும் கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சுருக்கோம். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் பாதி காடு வந்து வெட்டி போட்டிருக்கு, இன்னும் பாதி காடு இன்னும் வெட்டலை, அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வெட்டணும். ஏன்னா அது முன்னாடி வெட்டி போட்டோம்னா காஞ்சி போயிடுது. காஞ்சி போனால் அந்த மேலே அந்த தாள்லாம் என்ன பண்ணணும், அப்படியே சரவு மாதிரி அரிக்குது. அதை உடைக்க கூட முடியல. அந்த கையை பார்த்திங்கன்னா அறுத்து போயிடுது. ரொம்ப ரிஸ்க்கு. ஆனால் அந்த எல்லாம் பெண்கள்லாம் எப்படி வேலை செய்கிறாங்கன்னு தெரில.